பிரசித்தியாக இந்த நாட்டில் சொல்லப்படுவது ஜன ஆகர்ஷண யந்திரம், தன ஆகர்ஷண யந்திரம். ராமானுஜர் முத முதல்ல திருப்பதியில் இருக்கிறது பெருமாள் தான் அப்படி நிரூபணம் பண்ணின பிறகு அவர் வந்து பக்தர்களை அதிகமாக வர சொல்கிறதுக்கு ஜன ஆகர்ஷணம், பணம் நிறைய வந்து சேர்கிறதுக்கு தன ஆகர்ஷணம் பண்ணி வச்சார். அதில் தான் வந்து கூட்டம் என் உலகத்தில் எந்த கோவிலும் இல்லாத கூட்டம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இடையில வந்து பின்னாலே ராமானுஜர் காலத்துக்கு பின்னாலே கோவில் அர்ச்சகர்கள் புறக்கணிப்பாக இருந்ததுனாலே அந்த நாட்டு ராஜா என்ன பண்ணால் அந்த அர்ச்சகர்களை விரட்டி விட்டு கோவிலை பூட்டி போட்டான். 12 வருஷம் திருப்பதி கோவில் விளக்கு இல்லாமல் இருந்தது. அப்போது வியாசராஜர் காலம், அவர் வந்தார். இது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோவில், இதை ஏன் இப்படி பூட்டி போட்டு வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் வந்து புனராவாகனம் பண்ணி புனர்பிரதிஷ்டை பண்ணி எந்திரங்களை மறுபடியும் அவர் ஸ்தாபகம் பண்ணி அவருடைய மகிமையினாலே அந்த வியாசராஜர் யார்? நம்ம ராகவேந்தருடைய முந்தின அவதாரம் தான். அதுக்கப்புறம் கூட்டம் வர ஆரம்பிச்சது, பணம் வர ஆரம்பிச்சது. இந்த யந்திரம் பவர்ஃபுல்லாக இருந்தால் என்ன ஆகும்னா, நாட்டு மக்களுடைய மனசில் நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்னு தோணும். வேண்டுதல் வைக்கும்போது வேறு கோயிலுக்கு வைக்காமல் அந்த கோயிலுக்கு வச்சா என்னன்னு தோணும். அந்த உண்டியலில் 10 ரூபா போடுற இடத்துல 100 ரூபா போடணும்னு தோணும். அப்படி ஒரு யந்திரம் வந்து திருப்பதியில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது.